ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாலாம் தாக்கல் செய்ய போறதா தகவல்கள்லாம் வந்திருக்கு.
அதுல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
பார்லிமெண்ட்ல யாரும் திமுக எம்பிங்கெல்லாம் ஆப்சென்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கொறடா சொல்லிட்டாரு.
எதிர்த்து ஓட்டு போடுறதுக்காக.
எதிர்த்து ஓட்டு போடல சார், நீதியின் பக்கம் நிக்கணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும்.
அப்ப நெஞ்சுக்கு நீதியின் பக்கம் ஏன் நிக்கல? திமுக நீதியின் பக்கம் நிற்கிறது என்றால் கலைஞர் எழுதிய நெஞ்சுக்கு நீதியின் பக்கத்துல நீங்க ஏன் நிக்கல?
எதுக்கு நெஞ்சுக்கு நீதி பக்கத்துல?
கருணாநிதி நெஞ்சுக்கு நீதியில புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் வரணும்னு.
சரி.
அவர் இந்த வார்த்தைகளை ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்ப இருக்கிற கேட்சி ஸ்லோகன்.
ம்.
அவர் சொன்னது சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடத்தணும், அந்த முறை 67 வரைக்கும் இருந்தது அப்படின்னு 70கள்லயே நெஞ்சுக்கு நீதியில ரொம்ப விரிவா எழுதி சமூக ஊடகங்களை கண்ணாபின்னான்னு சுத்திட்டு இருக்கேன்.
ம். ம்.
சைமல்டேனியஸ் போல்னு பேருங்க.
ஆமா.
நான் கொஞ்சம் வரலாற்று சொல்றேன்.
ம்.
சைமல்டேனியஸ் போல்னு பேர், இதுக்கு பேரு.
ரைட், புரியுது. ம்.
இதை பற்றி முத முதல்ல ஒரு ஆய்வு கமிட்டி போட்டு இதை பத்தின ஒரு அறிக்கை கொடுக்க சொன்னது எந்த அரசாங்கம்?
ம்.
சைமல்டேனியஸ் போல் நடத்தலாமா வேண்டாமா, நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு ஒரு நபர் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு இதை ஆய்வு செய்து கவர்மெண்ட்டுக்கு அறிக்கை கொடுங்கன்னு சொன்னது எந்த அரசாங்கம்?
ம். காங்கிரஸ் கவர்மெண்டா?
மன்மோகன் சிங் கவர்மெண்ட்.
ம். ம்.
அது யாருடைய தலைமையில் அந்த கமிட்டி போட்டாங்க? சுதர்சன நாச்சியப்பன்.
ம்.
சுதர்சன நாச்சியப்பனுடைய கமிட்டி அறிக்கை, காங்கிரஸ் அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட அந்த கமிட்டியினுடைய அறிக்கையில சைமல்டேனியஸ் போல்ஸ் நடத்தணும்னு போட்டிருக்கா, நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த கமிட்டியில.
இன்னைக்கு ஆனால் நடைமுறை சிக்கலும் இருக்கு.
நடத்தணும்னு போட்டிருக்கு.
இதனால் ம்.
நடத்தணும்னு போட்டது மாத்திரம் இல்லாம இதுல என்னென்னலாம் சேலஞ்சஸ் வரும், நீங்க சொன்னீங்கல்ல சில மாநில ஒரு வருஷம் தள்ளி போகுது, முன்னால வருது, பின்னால வருதுல்ல, இந்த மாதிரி சவால்கள்லாம் வரும்.
ம். ம். ஆமா, முன்னாடி வருது. ஆமா. ம்.
இதை எப்படி கான்ஸ்டியூஷன் ரீதியாக சமாளிச்சு அதுக்கு செய்யறதுன்றதுக்கான வழிமுறைகளும் சொல்லப்பட்டதான சுதர்சன நாச்சியப்பன் கமிட்டி.
சரி.
அதற்கப்புறம் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டி போட்டு இந்த அரசாங்கம் வந்து அந்த பழைய கமிட்டி அறிக்கை நித்தி ஆயோக் வந்து இதை பற்றி ரொம்ப விரிவாக ஸ்டடி பண்ணியிருக்கு.
ம். ம். ம்.
ஒரே சமயத்தில் தேர்தல் என்பதை பற்றி ரொம்ப விரிவாக ஸ்டடி பண்ணி அவங்க ஒரு 48 பக்கம் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு பழைய கமிட்டி ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டு ராம்நாத் கோவிந்த் கமிட்டி இதை சாத்தியப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு எப்படியெல்லாம் பண்ணலாம்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அந்த ராம்நாத் கோவிந்த் கமிட்டி அறிக்கையை மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துட்டு அதை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துறாங்க.
ம். சரி.
எம்பிக்கள்லாம் ஏற்றுக்கொண்டால் அதை நிறைவேறும்.
ம். ஒன்னா சேர்ந்து எல்லாரும் எதிர்க்கணும்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
எதிர்த்துக்கங்க, நிறைவேறுதா இல்லையான்னு பார்த்துருவோம், பார்லிமெண்ட்ல பார்ப்போம்.
ம். என்ன சார் இது? ஒரு கூட்டாட்சி தத்துவம்னா என்ன? பார்லிமெண்ட்ல நம்பர்ஸ் வேணும். இதா பிஜேபி எல்லா மாநிலங்களையும் நம்ம வந்துடலாம், அங்கங்க அந்த அலையிலேயே நம்ம அடிச்சுக்கிட்டு வந்துரும் அப்படின்னு நீங்க ஏதாவது ஆசைப்படுறீங்களோ?
அப்படி நீங்க பயப்படுறதுனால தான் இது எதுக்கு எதுக்குறீங்கன்னு சொல்றேன்.
ஆ.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வருதுங்க வச்சுங்க, 26ல வருதுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
எப்படி இங்கே மாநிலத்திலையும் பிஜேபி ஜெயிச்சிரும், மத்தியிலையும் பிஜேபி ஜெயிச்சிரும்.
ம். ஓ, அப்படி ஒரு ஆசை இருக்கு உங்களுக்கு.
இப்போ 40 எம்பிலையும் பிஜேபி ஜெயிக்கும், 234 சட்டமன்றத்திலையும் பிஜேபி ஜெயிக்குமா?
இல்ல, மக்களை குழப்புறீங்களே நீங்க.
இங்கே யார் இருக்காங்களோ அவங்க தானே சார் ஜெயிப்பாங்க.
இல்ல இல்ல, மக்களை நீங்க குழப்புற விதமா தேர்தல் நடத்தணும்னு ஆசைப்படுறீங்க. அவங்க சட்டமன்றம்னா பார்த்து சரியா வாக்களிப்பாங்க, நாடாளுமன்றம்னா பார்த்து சரியா வாக்களிக்கிறாங்க.
நாங்கள் ஐயா ஸ்டாலின் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் பிரச்சாரம் மாநிலம் மத்தி அப்படின்னு சுற்றிட்டே இருக்காரு ஊராட்சின்னு.
ம். ஓ.
அவரை கொஞ்சம் ரிலீவ் பண்ணுவோம், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஐயா பிரச்சாரத்துக்கு போட்டோம்.
ஆ.
2 மாசம் கடுமையா உழைக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் முழுக்க உட்காந்து ஆட்சி செய்யட்டும்னு நினைக்கிறோம்.
என்ன அக்கறை பாருங்க. ஆ, ஆ.
அவ்வளவுதான். இது ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபேவர் பண்றதுக்கு தான் இந்த முடிவே, எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
ம். இல்ல.
கேம் விளையாடணும்னு நாங்கள் நினைச்சா இப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லைனாலுமே அந்த கேம் விளையாடலாமே.
ம்.
கூட்டாட்சியை உடைக்கணும்னு நினைச்சா இப்படி ஒரே நாடு தேர்தல் நடத்தி தான் அந்த கூட்டாட்சியை உடைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
ம். சரி.
சும்மா உடைக்கலாம். மத்தியில் நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் உடைக்க, இந்திரா காந்தி உடைக்கல அப்படி
ம். இப்போ பண்ண முடியாது. 240 நீங்க. இப்பவே உங்களுக்கு நிதிஷும் சந்திரபாபு இல்லைன்னா உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை.
சார். வெறும் 4 எம்பியை வச்சுக்கிட்டு சந்திரசேகர் திமுக ஆட்சியை கலைச்சாரு, தெரிஞ்சுங்க.
சரி.
சந்திரசேகர் தானே டிஸ்மிஸ் பண்ணார் டிஎம்கே கவர்மெண்ட்டை.
ம்.
எத்தனை எம்பி சந்திரசேகருக்கு? 4 எம்பி.
5 தான். ம்.
4 எம்பி வச்சுக்கிட்டு ஒரு ஆர்டிகல் 356 இன்வோக் பண்ண முடியும்னா 240 எம்பி வச்சு செய்ய முடியாது.
ம்.
எங்களுக்கு செய்யக்கூடாதுன்றதுனால இருக்கும். நாங்கள்
356 எல்லாம் இப்போ நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது.
தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசை கலைப்பதில் ஆர்வம் காட்டக்கூடாது, அதில் அவசரம் காட்டக்கூடாது, பழி வாங்கக்கூடாது.
ம். ம்.
அது தேச நலனுக்கான செக்ஷன். அந்த ஆர்டிகல் 356ங்கிறது தேசத்தினுடைய நலன்களுக்காக வகுக்கப்பட்ட சட்டம்.
சரி.
அதை காங்கிரஸ் இதுவரைக்கும் 84 முறை பயன்படுத்தி ஆட்சியை கலைச்சிருக்காங்க.
ம்.
சார், ஜெயலலிதா அம்மா ஏன் எங்கள் மேலே கோவிச்சுட்டாங்க 98ல்? அவங்க தானே முதல்ல எலெக்ஷன் நின்னாங்க. எங்களை சப்போர்ட் பண்ணி தானே நாங்கள் வாஜ்பாய் பிரதமர் ஆனார்.
ம்.
அவங்களுடைய கோபம் ஏன் பிஜேபி மேலே என்ன சார் கோபம்? திமுக ஆட்சியை கலைக்க சொன்னாங்க.
சரி.
வாஜ்பாய் பிரதமர், இங்கே டிஎம்கேல சிஎம்ஆ இருக்கிறவர் கலைஞர் இருந்தார்.
ஐயா கலைஞர். ம்.
அந்த ஆட்சியை கலைக்கணும்னு நாங்கள் முடியாதுன்னு சொன்னோம்.
ம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் அரசை நமக்கு எதிரியாக இருந்தாலும் கலைக்கக்கூடாது, மக்கள் தான் அந்த தீர்ப்பை மாற்றி சொல்லணும், மத்தியில் அதிகாரத்தில் இருக்கணும் கலைக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்தாங்க.
ம்.
அந்த அம்மா ஆதரவு வித்ட்ரா பண்ணிட்டாங்க.
ஆமா.
எங்கள் அரசாங்கம் அதனால கவிழ்ற அபாயம் இருந்துச்சு. ஆனால் கவிழவில்லை வச்சுங்க. பட் அந்த அபாயத்தை இருந்தால் கூட அந்த ரிஸ்க் எடுத்து திமுக அரசை காப்பாற்றுனது யார் சார்?
ம்.
பிஜேபி.
சரி.
இல்லைன்னா ஒரு நிமிஷத்தில் கலைச்சிட்டு போயிருக்கலாமே, ஜெயலலிதாவை திருப்திப்படுத்திருக்கலாம்ல.
ம்.
கொள்கையில உறுதியாக நின்னாங்களா இல்லையா?
ம்.
அப்படிப்பட்ட பிஜேபி காட்டுற நன்றி கடன் தான் ஐயா ஸ்டாலின் நல்லா காட்டிட்டு இருக்காரு. காட்டு காட்டுன்னு காட்டுறாரு.
ம்.